அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். கண் ரோகம் யாருக்கு ஏற்படும்? பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்தை வைத்து அவருக்கு கண் ரோகம் ஏற்படுமா, கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுமா, அதற்கான கிரக நிலைகள் என்ன, ஜாதக அமைப்பு என்ன, ஒரு மனிதனுக்கு கண் எவ்வளவு முக்கியம், அதாவது கண் வந்து நம்மளுடைய உணர்வுகளை உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இது எப்படின்னு வச்சிங்களேன். கண் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோகமாக இருக்கும்போது கண்ணு தண்ணி அந்த கண்ணோட சென்டர்லேருந்து வருது இல்லையா, அது உப்பு கைக்கும், அது சோகமாக இருக்குது. அதே போல் சைடு, இந்த சைடுலேருந்து வரும்பொழுது அது வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய கண்ணீர் தண்ணி, அந்த தண்ணி பார்த்திங்கன்னா இனிக்கும். அதே போல் கண்ணுடைய சைடு, இந்த சைடில் இருக்கும்போது ஆச்சரியமாக நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஆச்சரியப்படும் போது வரக்கூடியது. ஆக நம்மளுடைய உணர்வுகளை உணர்ச்சிகளை கண்ணாலேயே பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்மளுடைய உணர்வுகளை உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய அது கண்ணு. இந்த உலகத்தை, அதாவது இந்த வெளி உலகத்தை காணக்கூடிய எல்லா விஷயத்தும் கண் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆக அந்த கண் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கண் பிறவியிலேயே பிரச்சனை இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கண் அடிக்கடி கண்ணுலேயே அடிபடுறது, கண்ணில் குச்சி குத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆக அது போன்ற ஜாதக அமைப்பை எப்படி கண்டுபிடிப்பது, கண்டுபிடித்து அதில் அந்த கண் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ஜாதக அமைப்பு என்ன, கிரக நிலைகள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்திலே வலது கண்ணை குறிக்கக்கூடிய இடம் இரண்டாம் இடம், இடது கண்ணை குறிக்கக்கூடிய இடம் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 12ஆம் இடம். சூரியன் வலது கண் கிரக வலது கண்ணுக்கு காரகத்துவம், சந்திரன் இடது கண்ணுக்கு காரகத்துவம். இந்த அமைப்பு. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் இந்த கண் பிரச்சனைகளுக்கு முக்கியமான கிரகம், காரக கிரகம் எது அப்படின்னா சுக்கிரன் தான். ஏன் அப்படின்னா, அதாவது மகாபலி சக்கரவர்த்தி காலத்துல வாமன அவதாரம் மகாவிஷ்ணு எடுத்து வந்து 3 அடி மண் கேட்பார் மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட. அது வந்திருக்கிறது மகாவிஷ்ணு, நீ தானம் கொடுக்காதன்னு சொல்லி சுக்கிராச்சாரியார், அசுரகுரு சுக்கிராச்சாரியார் சொல்லுவார். ஆனாலும் மீறி மகாபலி சக்கரவர்த்தி தானம் கொடுக்க போவார். அந்த கமண்டலத்தில் தண்ணி இருந்தால் தானே தார வார்த்து தானம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த கமண்டலத்தில் போய் வண்டா உருவெடுத்து சுக்கிராச்சாரியார் ஒளிஞ்சிக்குவார். அதனால தண்ணி வராது. அதனால பார்த்தீங்கன்னா வாமன அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு ஒரு குச்சி எடுத்து குத்தி விடுவார். அந்த வண்டு ஒரு கண் பாதிக்கப்பட்டுடும் இல்லையா. அதனால அவருக்கு இன்ன வரைக்கும் சுக்கிராச்சாரியார் ஒற்றை கண்ணன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவர் ஒரு கண்ணுடையவர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆக கண் சம்பந்தமான பிரச்சனை ஏற்படுவதற்கு முக்கியமான கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தான். பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி, ரெண்டாம் அதிபதி, சந்திரன், இந்த 3 கிரகங்களும், அதாவது இரண்டாம் அதி வாக்கு தானம் வாக்கு, அதாவது ரெண்டாம் அதிபதி தான் வலது கண் இல்லையா, கண்ணை குறிக்கக்கூடியது இல்லையா, அந்த ரெண்டாம் அதிபதி, சந்திரன் வந்து இடது கண்ணுக்கு அதிபதி இல்லையா? அப்போ அந்த சந்திரன், ஆக ரெண்டாம் அதிபதி சந்திரன், லக்னாதிபதி, இந்த அதாவது லக்னாதிபதி இல்லை, ரெண்டாம் அதிபதி சந்திரன், அடுத்ததாக சுக்கிரன். இந்த மூன்று கிரகங்களும் லக்னத்திலே இருக்கும் பொழுது சுபருடைய, அதாவது குருவுடைய பார்வை இல்லாமல் இருக்கும் பொழுது, அதாவது மாலைக்கண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல, நைட்டில் மட்டும் கண்ணு தெரியாது, அந்த மாதிரி நைட்டில் மட்டும் கண்ணுடைய பவர் குறைஞ்சி அந்த நைட்டில் கண்ணு தெரியாத சம்பந்தமான கண் ரோகங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும். பொதுவாக லக்னத்துக்கு 12ஆம் இடத்திலே செவ்வாய் சுபருடைய தொடர்பு இல்லாமல் இருக்கும் பொழுது இடது கண் பாதிக்கப்படும். லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே சனி சுபருடைய தொடர்பு இல்லாமல் இருக்கும் பொழுது வலது கண் பாதிக்கப்படும். அது லக்னத்துக்காக இருந்தாலும் சரி, நம்ம காலச்சக்கரத்துக்கு எடுத்தாலும் சரி, சந்திரனுக்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான பாதிப்புகளை அதோடைய வீரியத்துக்கு ஏற்ப பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அடுத்ததாக லக்னாதிபதி, இரண்டாம் அதிபதி, சூரியன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் லக்னத்திற்கு 6, 8, 12 மறைந்து சுபருடைய குருவுடைய பார்வை இல்லாமல் இருக்கும் பொழுதும் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கிறது. அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்குத்தான குடும்ப ஸ்தானத்தில், வலது கண் ஸ்தானத்தில் ராகு, கேது, சனி இந்த மாதிரியான பாப கிரகங்கள் சுவருடைய தொடர்பு இல்லாமல் இருக்கும் பொழுதும் அடிக்கடி கண் சம்பந்தமான பிரச்சனை ஏற்படுகிறது. அடுத்தது இந்த ரெண்டாம் இடத்து அதிபதி போய் இந்த ராகு, கேது, சனியோட சுபருடைய தொடர்பு இல்லாமல் 6, 8, 12 மறைந்து இருக்கும் பொழுதும் அடிக்கடி கண்ணில் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. கண் பார்வையிலே குறைபாடுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அடுத்ததாக இந்த ரெண்டாம் அதிபதியோடு செவ்வாய், சூரியன், சுக்கிரன், அதோடு கூட மாந்தி என்று சொல்லக்கூடிய கிரகமும் சேர்ந்திருந்தால் கண் சம்பந்தமான வலுவான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகவே இருக்கிறது. அடுத்ததாக லக்னாதிபதி, அதாவது லக்னாதிபதி, இரண்டாம் அடுத்த அதிபதி சுக்கிரன், இந்த மூன்று கிரகமும் 6, 8, 12களிலே அதாவது பகை நீச்சமாகி குருவுடைய பார்வை இல்லாமல் மறைந்து இருக்கும் பொழுதும் இவர்களுடைய தசாபுத்தியிலே கண்டிப்பாக அடிக்கடி கண்ணில் குச்சி குத்துறது, இந்த மாதிரியான கண்ணில் கண் சம்பந்தமான பிரச்சனை அடிக்கடி ஏற்படுத்தக்கூடிய பார்வை குறைபாடு, இந்த மாதிரியான பிரச்சனைகளை அடிக்கடி ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஆக இந்த மாதிரியான தசாபுத்திகள், இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்கும் பொழுதெல்லாம் அவர்கள் கண்கள் விஷயத்திலே கவனம் செலுத்தி கண் எவ்வளவு முக்கியமானது என்று உணர்ந்து கண்ணுக்கு அதாவது அந்த அந்த காலகட்டங்கள் இப்போ வந்து 6, 8, 12, அந்த 6, 8, 12 லக்னா ரெண்டாம் அதிபதி மாந்தியோட சேர்ந்து தசை நடத்துகிறார் அப்படின்னா அந்த நேரங்களில் கண் விஷயத்தில் ரொம்பவும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத உணர்ந்து கண்கள் சம்பந்தமான பிரச்சனைகளை தரக்கூடிய கிரக அமைப்பு இருந்து அவர்களுடைய தசாபுத்தி நடைமுறைக்கு வரும்பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.